இந்தியாவில் செயற்கை மழை முயற்சி, டெல்லியில் மாசை கலைக்கும் புதிய பரிசோதனை. வணக்கம். என்று நம்முடைய சிறப்பு செய்தி, இந்தியாவில் முதல் முறையாக பெரிய அளவில் நடத்தப்படும் செயற்கை மழை முயற்சி. மழை என்பது இயற்கையின் பரிசுதான். ஆனால் இன்று மனிதன் அந்த மழையையே செயற்கையாக உருவாக்க முயற்சிக்கின்றான். டெல்லி நகரம் காற்று மாசில் மூழ்கி கிடக்கும் நிலையில் அந்த மாசை தணிக்க இந்திய அரசு மற்றும் ஐஐடி கான்பூர் இணைந்து கிளவுட் சீடிங் எனப்படும் செயற்கை மழை முயற்சியை தொடங்கியுள்ளது. நீங்கள் நம்ம சேனலுக்கு வருவது புதியதென்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். செயற்கை மழை என்றால் என்ன? செயற்கை மழை என்பது மேகங்களில் ரசாயன பொருட்களை சேர்த்து மழையை உருவாக்கும் தொழில்நுட்பம். இதற்காக சிறப்பு விமானங்கள் மூலம் silver iodide, sodium chloride, potassium iodide போன்ற பொருட்களை மேகங்களுக்கு மேலே வீசுகிறார்கள். இந்த ரசாயனங்கள் மேகங்களின் ஈரப்பதத்தை அதிகரித்து துளிகள் உருவாக மழையாக பெய்ய உதவுகிறது. இதற்கு ஆங்கிலத்தில் கிளவுட் சீடிங் என்று கூறப்படுகிறது. சரி, டெல்லியில் முயற்சி எப்படி நடந்தது? டெல்லியில் காற்று மாசு மிக மோசமான நிலையில் உள்ளது. காற்றில் உள்ளது பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் மற்றும் பிஎம் டென் அளவுகள் சுகாதாரத்திற்கு ஆபத்தான நிலையில் இருந்ததால் அரசு உடனடி நடவடிக்கை எடுத்தது. ஐஐடி கான்பூர் விஞ்ஞானிகள் மற்றும் டெல்லி அரசு இணைந்து புராரி, கோரல்பாக், மயூர் விகார் போன்ற பகுதிகளில் மேகத்திற்குள் ரசாயனங்கள் வீசும் முயற்சி செய்திருக்கின்றார்கள். இந்த முயற்சி வானூர்தி மூலம் நடந்தது. இதனால் அந்த நேரத்தில் மேகங்கள் தேவையான ஈரப்பதம் குறைவாக இருப்பதால் மழை பெரிதாக வரவும் இல்லை. நான்காவதாக செலவு மற்றும் சவால்கள் என்ன என்பது குறித்து பார்ப்போம். இந்த முயற்சியில் சுமார் ஒன்று புள்ளி ஏழு கோடி செலவாகியுள்ளது. ஆனால் எதிர்பார்த்த மழை பெய்யவில்லை. காரணம், வானிலை நிலைமை அதற்கு ஏற்றதாக இல்லை. விஞ்ஞானிகள் கூறுவது, இந்த முயற்சி வெற்றிகரமாக அமைய மேகங்களின் குறைந்தது ஐம்பது சதவீத ஈரப்பதம் இருக்க வேண்டும். அது இல்லையெனில் மழைகள் உருவாவதற்கு வாய்ப்பு மிக குறைவு. எனவே சில நாட்களில் முயற்சி நிறுத்தப்பட்டது. விஞ்ஞானிகள் கூறுவது என்ன? ஐஐடி கான்பூர் இயக்குனர் மணீந்தர் அகர்வால் கூறியதாவது, இது ஒரு தற்காலிக தீர்வு மட்டுமே. செயற்கை மழை மனிதன் உடலுக்கு சுற்றுச்சூழலுக்கும் தீங்கில்லை என்றாலும் இது ஒரு நீண்டகால தீர்வாகாது. மாசு குறைக்க தொழிற்சாலைகள், வாகனங்கள், விவசாயம் போன்ற முக்கிய மூலங்கள் கட்டுப்படுத்துவது தான் நிரந்தர தீர்வு என்று அவர் தெரிவித்தார். உலகத்தில் இதுபோன்ற முயற்சிகள், இத்தகைய செயற்கை மழை முயற்சிகள் உலகில் பல நாடுகளில் நடந்துள்ளன. சீனா, Thailand, Dubai, Saudi Arabia, America போன்ற நாடுகளில் பல வருடங்களாக இதை பயன்படுத்தி வருகின்றனர். சில நாடுகள் இது வெற்றியும் அடைந்தாலும் சில இடங்களில் தோல்வி அடைந்தும் உள்ளது. இதன் வெற்றி முழுமையாக வானிலை நிலைமைகளின் மீதே சார்ந்துள்ளது என்று கூட கூறலாம். முடிவாக, டெல்லியில் நடத்தப்பட்ட செயற்கை மழை முயற்சி ஒரு புதிய பரிசோதனை முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. இது நம்மை சுற்றியுள்ள மாசை குறைக்கக்கூடிய ஒரு தற்காலிக முயற்சி என்றாலும் இதன் விளைவுகள் இன்னும் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் இது ஒரு புதிய திசையில் எடுத்து செல்லக்கூடிய முயற்சி என்பது உறுதி செய்யப்பட்டது. இயற்கை மாற்று முயற்சிகளுக்கு பதிலாக இயற்கையை பாதுகாப்பதுதான் நீண்டகால தீர்வு என்கிறார்கள் விஞ்ஞானி. அது நமது இந்தியாவில் செயற்கை மழை முயற்சி பற்றி சிறப்பு செய்தியாக இது இருக்கின்றது. மேலும் டெல்லி நகரம் முழுவதும் புகைமூட்டத்துடன் இருந்ததாக பல நாட்களாக நாம் செய்திகளை கண்டுள்ளோம். நிரந்தர தீர்வாக இயற்கையும் இயற்கை சார்ந்த விவசாயமும் மேலும் வாகன புகையை குறைப்பதும் மேலும் வாகனங்களை குறைப்பதும் தேவையானவற்றிற்கு மட்டும் வாகனங்களை பயன்படுத்துவதும் போன்ற அனைத்து நடவடிக்கைகளும் இந்த இயற்கைக்கு மாறான செயலை கட்டுப்படுத்த நேரிடும். மேலும் இயற்கையை பாதுகாக்கவும் உறுதியும் அது கொடுக்கும். எனவே அன்புக்கினியவர்களே, வாகன புகையை குறைக்க மாசு கட்டுப்பாடுகளின் விழிப்புணர்வு அனைத்து மக்களுக்கும் இருக்கக்கூடியது மிக அவசியம். குறிப்பாக டெல்லி மக்கள் மாசு கட்டுப்பாடை மிக அதிக அளவு பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக நாம் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. மீண்டும் இது போன்ற ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.